ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மர் ஹாலிடேஸ் விட்டாச்சுங்க. செகண்ட் நம்ம போகிற போ போக போகிற இடம் வந்து மகாபலிபுரம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம போனது விஜயகாந்த் சமாதி. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போயிட்டு அந்த விலாகையும் பார்த்துட்டு வாங்க. ஓகே, உங்களுக்கு எல்லாருக்குமே ரிசல்ட்ஸ் வந்துடுச்சா? எல்லாருமே பாஸ் ஆகிட்டிங்களா? ஓகே, ஆல் the best எல்லாருக்குமே. நெக்ஸ்ட் என்ன ஸ்டடீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாலிடேஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்து வந்துட்டோங்க மகாபலிபுரம்க்கு. இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து எவ்வளோ பெரிய தேர் நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். இதோட ஹிஸ்ட்ரிலாம் எனக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக ஆயிடுச்சுங்க. ஏன்னா எல்லாமே வந்து சங்குலேயும் அதுவும் பெரிய பெரிய பாறைகள்லேயும் செதுக்கி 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 வச்சுருக்காங்க சிலையெல்லாம். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதை பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்ஸ்லாம் உங்களுக்காகவே நான் விலாக் போடணுன்னே பிடிச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் போயிருக்க மாட்டீங்க. ஸோ அவங்களுக்காக தாங்க இந்த விலாகு. நீங்கள் என்ன வாங்குனீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹேட்ஸ் தாங்க வாங்கியிருந்தோம் பசங்களுக்கு. அது வந்து அங்கே மகாபலிபுரம்னாவே ஹேட்ஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ பெரியவங்களுக்கு கூட இருக்குது. நிறைய இடத்துல இது இந்த கடை தாங்க நிறைய போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே சுற்ற வேண்டிய இடம்னா நிறைய இருக்குது, பார்க்க வேண்டிய பிளேஸுங்க. ஆனால் மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் மகாபலிபுரம் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஸ்டாச்சுஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. செதுக்கி செதுக்கி வச்சுருக்காங்க ஒரு ஒரு சிலையும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஹேட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து லேடிஸ்க்கு பிடிச்ச ஹேண்ட்பேக்ஸ் ஹேண்ட்பேக்ஸ் ஐட்டம்ஸ் கூட சூப்பராக இருக்குங்க. அதுவும் நம்ம வர வேண்டிய முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து இதுதாங்க நான் சொன்ன சிலை செதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்கே எல்லாமே இருக்குங்க. எனக்கு அவ்வளோவா தெரியல என்னென்ன சிலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலங்க. ஸோ உங்களுக்கு நான் வீடியோ பிடிச்சி காமிக்கிறேன், பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சிற்பங்கள் கிட்ட வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கேயே ஆளுங்க இருக்காங்க. ஸோ ஃபோட்டோஸ் பிடிக்கிறதுக்காகவே அப்போவே உங்களுக்கு ஃபோட்டோஸ் பிடிச்சி கொடுத்துட்றாங்க. சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அப்படி உள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்க்கணும். வாங்க போகலாம். இது வந்து ஒரு பெரிய குகை தாங்க. இந்த குகைக்குள்ளே உக்காந்து வந்து முனிவர் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, இங்கே வந்து படுத்து தூங்கியிருப்பாங்க போல இருக்குது. பழங்காலத்து ராஜாக்கள் உடைய அசிஸ்டன்ட் சொல்லுவாங்களே, அவங்களுக்கு அவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க நான் சொன்ன குகை. இதுக்குள்ளே தான் வந்து அர்ஜுனன் வந்து இங்கே தான் தவம் இருந்தாராங்க. ஸோ எத்தனை நாள்லாம் நமக்கு தெரியல. இங்கே தான் உட்காந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோம்.
ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு சரியான இடம்னா மகாபலிபுரம் தாங்க. அதை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த விலாகில் ஃபுல் வீடியோ நான் காமிக்க முடியல, நெக்ஸ்ட் விலாகில் காமிக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருங்க. நெக்ஸ்ட் விலாகில் நான் சொல்கிறேன். Thank you, bye.